அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 ஏக்கரா பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. 5.5 ஏக்கரா பார்த்தீங்கன்னா சமசதுரமாக வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுக்காவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பழனியிலிருந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் போகிற வழியிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா பொள்ளாச்சி டு திண்டுக்கல் 4 வழிச்சாலையிலிருந்து பார்த்தோம்னா ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பழனியிலிருந்து ஜஸ்ட் ஒரு 8 கிலோமீட்டர் உள்ள வந்து லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா ஒரு 6 கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. 500 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா 30 அடி அகல தெளிவான தட வசதி இந்த பூமிக்கு வந்து இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கிழமேக்கு லென்த்து தெற்கு வடக்கு லென்த்தை விட கிழமேக்கு லென்த்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா கிரவுண்ட் வாட்டர் இருக்கக்கூடிய அருமையான ஒரு லொக்கேஷன்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. போர்வெல் எல்லாம் போட்டோம்னா ஒரு 300 அடியிலேயே தண்ணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பிளைன் லேண்டாக தான் வருதுங்க. ஃபுல்லாகவே பிளைன் லேண்டு தான். கிணறு, இபி சர்வீஸ் எல்லாமே நம்ம தான் அரேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. லேண்டு மட்டும்தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே எந்த ஒரு லைனோ இபி டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி டவர் லைனோ எதுவுமே இல்லைங்க. அந்த டவர் லைன் பார்த்தீங்கன்னா பக்கத்து தோட்டத்தில் போகுதுங்க. இந்த பூமிக்குள்ளே எந்த ஒரு லைனோ எதுவுமே இல்லைங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா கொய்யா தோப்பு இருக்குதுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வெளியூர்காரர் வாங்கி போட்டிருக்கிறாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா கொய்யா தோப்பு இருக்குதுங்க. இந்த பூமி ஒட்டியே கொய்யா தோப்புங்க. பக்கத்து லேண்டுங்க. அந்த லேண்டு வழியாக தான் பார்த்தீங்கன்னா டவர் லைன் போகுதுங்க. இந்த பூமிக்குள்ளே எந்த ஒரு லைன் எதுவுமே இல்லைங்க. டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி இல்லை. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. investment டுக்கு அருமையான இடம். இந்த பூமிக்கு டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனியிலிருந்து கரெக்டாக ஒரு 15 கிலோமீட்டர் தானுங்க. பழனி தாலுக்காவில் வருதுங்க. 15 கிலோமீட்டர் தான் பழனியிலிருந்துங்க. ஒட்டன்சத்திரத்துலேருந்து பார்த்தோம்னா ஒரு 30 கிலோமீட்டர் வருங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு கள்ளிமந்தயத்திலிருந்து ஒரு 18 கிலோமீட்டர் வருங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் தூரம் வருங்க. தாராபுரத்துலேருந்து 25 கிலோமீட்டர் வருங்க. பழனி தான் உங்களுக்கு ரொம்பவுமே பக்கம்ங்க. பழனி சிட்டி தான் பக்கம். திண்டுக்கல் பொள்ளாச்சி திண்டுக்கல் பைபாஸ் ரொம்பவுமே பக்கம்ங்க. ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டர் தான். investment டுக்கு அருமையான பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொய்யா சாகுபடி ஃபேமஸுங்க. அதே நேரத்தில் முருங்கை சாகுபடிங்க, சப்போட்டா, மாஞ்செடிங்க, மாந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இது சூட்டபிள் ஆகுங்க. எல்லா ஒரு பழ வகை சாகுபடியுமே பண்ணலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான மண்ணுங்க.
தண்ணி உங்களுக்கு மேலால் ஆகும். நம்ம போர்வெல் போட்டு சோலார் அந்த மாதிரி கூட அரேஞ்ச் பண்ணி பண்ணிக்கலாங்க. எல்லாமே இப்போ சோலார் தான் எல்லாமே போட்டுட்ருக்காங்க. வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு மோட்டர் ஃபெசிலிட்டி பண்ணுறதுக்கு போர்வெல்லிருந்து தண்ணி எடுக்கிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சோலார் அரேஞ்ச் பண்ணி பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு மேடான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு காற்றோட்டமான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. நம்ம கோழி பண்ணை இது போடுற மாதிரி இருந்துச்சுனாலுமே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, கோழி பண்ணையெல்லாம் போடுறதுக்குமே சூட்டபுளான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா காற்றோட்டமான இடத்துல இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. investment டுக்கு அருமையான இடம்ங்க. லேண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ரீசனபிளான ரேட் தான் சொல்கிறாங்க. மெயின் அதுதான். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 57 லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் ஆயிருக்குதுங்க. 2 ஏக்கரா அந்த மாதிரி. இவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவோட விலையை 25 லட்ச ரூபா தான் சொல்கிறாருங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நம்ம உடனே கிரயம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க ரேட்டு. இந்த லைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது பக்கத்து லேண்டில் தான் வருதுங்க. நம்ம லேண்டுக்குள்ளே எந்த ஒரு லைனும் எதுவுமே இல்லைங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. மேக்ஸிமம் சமசதுரமாக வந்துடுதுங்க இந்த பூமி. investment டுக்கு சூப்பரான இடமுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு 100% அருமையான பூமிங்க இது. உங்களுக்கு பழ வகை சாகுபடி எல்லாமே பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. இந்த இடத்த பார்க்கணும், இந்த இடத்தோட கூடுதலான விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க நண்பர்களே. நன்றி, நன்றி, வணக்கம்.